அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். இப்போ கும்பராசியை பொறுத்தவரையில ரெண்டு விதமா நடக்கும். ஃபிஃப்டி பர்சன்ட் கும்பராசி அன்பர்கள் சிறப்பாக இருப்பாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் கும்பராசி அன்பர்களுக்கு அப்நார்மலாக இருப்பாங்க, நார்மலுக்கும் கீழே இருப்பாங்க. நேற்று சாயந்தரம் வரலாம் நல்லா இருந்தேன் சாமி, ஆறு மணிக்கு அப்புறம் திடீர்னு ஜுரம் வந்தது, திடீர்னு இப்படி ஆஸ்பத்திரி போனேன், பாஞ்சாயிரம் ரூபா காலி அப்படின்வாங்க. ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பம். ராத்திரி வரலும் நல்லா பேசிதான் சாமி, காலைல பாருங்க இப்படி ஆயிடுச்சு, கீழே ஊன்ட்டாரு, ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு அப்படின்வாங்க. அப்படியே மறுபக்கம் பார்த்தோம்னா நேற்று வரலும் வேலையே இல்லாமல் இருந்த சாமி, இன்னைக்கு திடீர்னு வேலை கிடைச்சிருச்சு. இந்த இது எப்படி இரண்டு பக்கமும் கும்பராசிக்கு நடக்குது? காரணம் என்னன்னா, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜென்ம சனி, திருக்கணிதத்தின்படி பாத சனி. ஆனால் எப்படி இருந்தாலும் ராசியில் இருக்கக்கூடிய ராகு ராசியில் இருக்கக்கூடிய ராகு திடீர் திடீர்னு தான் செய்வார். அவர் முன் அதை முன் எச்சரிக்கையோ அல்லது முன் அனுபவமோ அவருக்கு இருக்காது. பிளானிங் என்றதே அவங்களுக்கு இருக்காது. அந்த நிமிஷத்துல என்ன தோணுதோ அதை செஞ்சிருவார். ஆன் the spot அவர் யாரு? ராகு வந்து ராசியில் இருக்கக்கூடிய ராகு ஆன் the spot. சொல்லுவாங்க, எங்க வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர் சாமி, இப்படிலாம் இருக்கவே மாட்டாரு. இப்போ என்னன்னு தெரியல, மே மாசத்துல இருந்து ஏதோ ஒன்று திடீர் திடீர்னு செய்யறாரு, டக்கு டக்குன்னு. இதே நிதானமா செய்வார், டக்கு டக்குன்னு செய்யறாரு, நிறைய மிஸ்டேக் பண்றாரு, அள்ளி அள்ளி கொடுத்துட்டாரு சாமி. என்னை கேட்காம செய்ய மாட்டான், என் பையன் பண்ணிட்டு வந்துட்டான், என்னை கேட்காம போகாது, என் பொண்ணு போயிடுத்து. எல்லாமே ராகு பண்ற மாயம். அப்ப ஜென்ம சனி மற்றும் ஜென்ம ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற கும்பராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஹெல்த்து நல்லா இருந்தது, திடீர்னு ரெண்டு நாள் ஜுரம் வந்து போச்சு. உடல்நிலை ஆரோக்கியங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது வேலை வாய்ப்புகள்ல பாதிக்கப்பட்டிருக்கலாம், குடும்பத்துல பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதெல்லாம் ராகு செய்த மாயம். இதுவாது பரவாயில்லைங்க.
பெரிய பெரிய பணங்காசுகளை கொடுத்து ஏமாற வைப்பார் ராகு. பெரிய பெரிய ஆசைகளை கொடுத்து அதுல பெரிய ஏமாற்றத்தை கொடுப்பார் ராகு. இப்படியெல்லாம் பல ஏமாற்றங்களை சந்தித்து வரக்கூடிய கும்பராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். இந்த செப்டம்பர் மாதம் முதல் சிறப்பானதாக இருக்கும். இந்த செப்டம்பர் மாசத்திலிருந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் சாமி. காரணம், ராசிக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய குரு, ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, மறுபக்கம் இரண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம். அதே போல ராசிக்கு இது நாள் வரையில் ஆறாம் இடத்தில் இருந்து வந்த பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், இப்ப செவ்வாய் மாறி இருக்கிறாரு, சுக்கிரன் மாறி இருக்கிறாரு, சூரியன் மாறி இருக்கிறாரு. இவ்வளோ கிரகங்கள், சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன், நாலு கிரகம் மாறி இருக்கும் போது வாழ்க்கை மாறுமா மாறாதா? இங்கதான் நீங்க யோசிக்கணும். கும்பராசி என்பர்களே, வாழ்க்கை தரம் உயரும். நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு இடமாற்றங்கள் உண்டு. வேலை இடமாற்றங்களாக அது இருக்கலாம், ஊர் விட்டு ஊர் மாறுவது, அல்லது வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள் செல்லக்கூடிய ஆன்சைட் போ. நிறைய கும்பராசி அன்பர்கள் என்கிட்ட கேட்பாங்க, சாமி ஆன்சைட் போவாங்களா எங்கள் வீட்டுக்காரு? என் புள்ள ஆன்சைட்டு போவானா, பொண்ணு போகுமா, மாப்பிள்ளை போவாரா? இல்லை அவங்க அங்கே இருக்காங்க, நாங்கள் போய் அங்கே ஜாயின் பண்ண முடியுமா? எப்போ போனால் சரியாக இருக்கும்? இல்லை நாங்கள் இங்கே தனியாக இருக்க சாமி, மாப்பிள்ளையை வர சொல்லுங்க, வரமாட்டேங்கிறாரு, எப்போ வருவார்? அப்போது வேலை நிமித்தமாக இடமாற்றங்கள் உண்டு. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? இங்கே போனோமா இல்லை அங்கே போகணுமா? எதை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த வேலையில இடமாற்றங்கள் உண்டு. சரி, இடமாற்றம் மட்டும் இருந்தா போதுதா சாமி? அதனால ஒரு வளர்ச்சி, ப்ரமோஷன் கிடைக்கணும். ப்ரமோஷன் கிடைச்சதுன்னா நல்ல போஸ்டிங் கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். அப்ப பாருங்க கும்பராசி என்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி என்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் பத்தாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு வருகிறார். புரியுதுங்களா? அப்போ நிச்சயமா பத்தாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். பத்துக்குடிய மூணு பத்துக்குடிய செவ்வாய் ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு துலாம் ராசிக்கு வந்து குருவோடு தொடர்பு. இந்த கும்பராசிக்கு நல்லது நடக்கும்னு எப்படி சாமி சொல்றீங்க?
சார், பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல குருவோடு தொடர்பு. உங்க ராசிக்கு குருவுடைய தொடர்பு, ராசியில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு குருவுடைய தொடர்பு. குருவும் ராகுவும் சேர்ந்தால் குரு சண்டால யோகம். ஓகேவா? இது இங்க இந்த காம்பினேஷனு. அப்படியே இங்க வாங்க, குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம். ஓகேவா? ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி இருப்பதும் ஒரு சசயோகம். அப்போ நிச்சயமா கும்பராசி அன்பர்களே, நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு அது பிரைவேட் ஜாப் ஆனாலும் கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் வேலையில் சிறப்பு. நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு பர்மனன்ட் ஜாப் பர்மனன்ட் ஆகும். சிஎல்ஆ இருக்கிறவங்க, ஒப்பந்த பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், அல்லது அரசு வேலைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்கள் ஜாதகம் கவர்மெண்ட் ஜாப்புக்கான ஜாதகமா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்போ வேலையில் உறுதி கிடைக்கும், கன்ஃபார்ம் ஆர்டர்ஸ் கிடைக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பாக என் பாஸ் என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்குது, நல்ல பாஸ் அவர் தாங்க எனக்கு என்னை வெளிநாடு கூட்டு போனதே அவர் தான், அவர் தான் சப்போர்ட் பண்ணார், இந்த கம்பெனிக்கு வாடான்னு சொன்னவரே அவர் தான். பட் இன்னைக்கு அவர் எனக்கு அகைன்ஸ்டாக இருக்கார். அதே போலத்தான் மேனேஜர் சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, டீமில் சரியாக இல்லை, அப்போ டீம்ஸில் எல்லாமே நமக்கு அகைன்ஸ்டாக இருக்காங்க, இல்லை எல்லாருமா சேர்ந்து உழைக்கிறோம், எனக்கு மட்டும் ரிவார்ட்ஸ் கிடைக்கல, என்னை மட்டும் ஒரு இக்னோர் பண்ணுறாங்க, வேலையே செய்யாதவங்களுக்கு ரிவார்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய கலகங்கள், இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில கும்பராசியில நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கும்பராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்துல இழந்த கௌரவத்தை மீண்டும் பெறுவீர்கள். நிறைய கும்பராசி அன்பர்கள் குடும்ப கௌரவம் போயிருக்கும், குடும்பத்துல ஒரு மரியாதை இல்லாமல் இருந்திருக்கும். ஆனா சமீப காலமாக அல்லது இந்த செப்டம்பர் மாசத்திலிருந்து குடும்பத்துல மகிழ்ச்சி, குடும்பத்துல உங்களுக்கான ஒரு ரெகக்னைஸ், ஒரு ஒரு ஆத்தரைசேஷன், உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கும்.
குடும்பத்துல மகிழ்ச்சி, ஒரு கௌரவம் கிடைக்கும். இப்படி கூட சொல்லவா, இழந்த கௌரவத்தை, இழந்த நிம்மதியை, கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு என்ன மாதிரியான நீங்க நிம்மதியை இழந்திருப்பீங்க, மீட்க முடியாத நிம்மதி, வேறு யாராலும் தர முடியாது, அப்படி ஒரு நிம்மதி, அது ஒரு சந்தோஷம். அதை போல இழந்த நிம்மதிகளை, இழந்த சந்தோஷத்தை, இழந்த உறவுகளை மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பு, புதிய உறவுகள் அமையும். மனமகிழ்ச்சி, நம்பிக்கை, மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே போல திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், ஒருதலை பட்சமாக இருக்கிறது, காதல் திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், குழந்தை பாக்கியங்கள். அப்ப அந்த ஏழாம் பாவம் அஞ்சாம் பாவம் சம்பந்த கலத்தரம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் நடக்க போகுது. என் பொண்ணுக்கு நாற்பது வயசாகுது, முப்பத்தஞ்சு வயசாகுது சாமி, இன்னும் கல்யாணம் ஆகலை. ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா. திருமண யோகங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண யோகங்கள் கைகூடும். ஓகே கும்பராசி அன்பர்களே, நன்மை நடக்கக்கூடிய செப்டம்பர் மாதம் உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு எது நடக்கணும் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். நம்பிக்கையாக இருங்கள். வாழ வைப்பால் வாராகி. ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.